أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعلمناه من لدنا علما. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: أوتيت جوامع الكلم أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்பு குறித்தவனுமாகிய சர்வ வல்லமை பொருந்திய பரிசுத்த ஹக்கை போற்றி பணிந்தவனாக, அந்த பரிசுத்த ஹக்கின் முழு தோன்றல்களாக விளங்கிய நபிமார்கள், ரசூல்மார்கள், குத்துமார்கள், குறிப்பாக நமது காலத்தின் அதிபதியாக இருக்கின்ற நாயிபு ரசூல் நமது உயிரினும் மேலான சங்கைக்குரிய ஷைனாவுடைய திருப்பாதத்தை பணிந்தவனாக இந்த உரையை துவங்குகின்றேன். கண்ணியத்திற்குரிய இந்த நிகழ்ச்சியுடைய இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய சங்கைக்குரிய ஷைனாவுடைய ஹலீஃபா பெருந்தகைகளே, உலமா பெருமக்களே, மாணவர் செல்வங்களுடைய பெற்றோர்களே மற்றும் நமது விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் சலாத்தினை தெரிவித்துக் கொண்டு இந்த சிறிய உரையை தூங்குகின்றேன். நமது மதரசா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு ஏழு மாணவர்களோடு துவங்கப்பட்ட மதரசா. தமிழ்நாட்டிலேயே நமது மதரசாவிற்கு தனி சிறப்புகள் இருந்து கொண்டிருக்கின்றது. தமிழக மதரசாக்களில் முதன் முதலாக உலக கல்வியை கொண்டு வந்த மதரசா நமது மதரசாவாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் நமது மதரசா இன்னொரு தனி சிறப்பை பெற்றிருக்கின்றது. நேரடியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பேரர் நடத்தக்கூடிய ஒரு பெரும் பாக்கியத்தை நமது மதரசா பெற்றிருக்கின்றது. இந்த மதரசாவில் ஓதுகின்ற மாணவர்களுடைய நிலைகள் வேறு, மற்ற மதரசாக்களிலே ஓதி கொண்டிருக்கின்ற அதை ஓதி வந்திருக்கின்ற மற்றவருடைய நிலைகள் வேறு. ஏனென்று சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடி வாரிசாக இருக்கின்ற அந்த அகலபைத்தினுடைய மதர்சாவிற்கு என்று அந்த அவருடைய பார்வையிலே அவருடைய திருக்கைகளிலே சனது பெறுவது என்பது எல்லோருக்கும் கிடைக்கின்ற பாக்கியம் என்று சொல்ல முடியாது. இன்னும் சொல்லப்போனால் எங்களுக்கு கூட, என்னை போன்றவர்களுக்கு கூட அந்த பாக்கியம் கிடைக்கவில்லை. ஆனால் எங்கோ எந்த ஒரு ஊரிலிருந்து வந்திருக்கின்ற நமது மதர்சா மாணவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைத்திருக்கின்றது என்று சொன்னால் அவர்கள் ஏதோ ஒரு நசீபை கொடுக்க கொடுக்க கொடுக்கப்பட்டவர்கள் என்பதிலே எல்லளவும் சந்தேகமில்லை. இந்த ஒன்றே போதும் இந்த நாளிலே பட்டம் பெறுகின்ற ஆலிம்களுக்கு நாம் உலக கல்வியையும் மார்க்க கல்வியையும் சொல்வதற்காக வேண்டி இங்கே தயார் செய்யப்படவில்லை. ஆன்மீக கல்விக்கு உயிரோட்டம் கொடுவதற்கு கொடுப்பதற்காக வேண்டித்தான் நாம் தயார் செய்யப்பட்டிருக்கின்றோம் என்பதை இந்த பட்டம் பெறும் மாணவர்கள் நன்றாக விளங்கி வைத்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு கல்வியுடைய முதல் படி எது என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டும் பொழுது, ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து இக்கர ஓதுவீராக என்று சொன்னபோது, ஓதுவீராக ஓதுவீராக என்று அவரிடத்திலே கோரிக்கை வைக்கப்பட்ட போது, லா அதிரி, எனக்கு தெரியாது என்று சொன்னார்கள். அதுதான் இல்முடைய முதல் படியாக இருக்கின்றது. எனக்கு தெரியும் என்று வந்துவிட்டால் அங்கே நமக்கு ஏற்பட இருக்கின்ற, நமக்கு கிடைக்க இருக்கின்ற அந்த இல்மே லதுன்னி என்பது அதனுடைய தலைவாசல் அடைக்கப்பட்டு விடுகின்றது என்பதை அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனிதமான வரலாறு நமக்கு சொல்லி காண்பிக்கின்றது. கல்வியுடைய ஆன்மீக கல்வியுடைய முதல் படி என்னவென்று என்னவென்று சொன்னால், நாம் ஒரு ஷைக் நாயகம் அவர்களுக்கு முன்பு அமரும் பொழுது நமது உள்ளத்திலே எதுவுமே எனக்கு தெரியாது என்ற முறையிலே நாம் அமரும் பொழுதுதான் அவரிடத்திலிருந்து நமக்கு இல்மு ஃபயலானாக ஆக ஆரம்பிக்கின்றது என்பதை நமது ஆரிப்பின்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு மார்க்க கல்விக்கு உயிரோட்டம் கொடுப்பதே ஆன்மீக கல்வியாகத்தான் இருக்கின்றது. அதற்கு குர்ஆன் ஷரீஃபிலே கூட அல்லாஹ் தாலா ஒரு எடுத்துக்காட்டை நமக்கு தந்திருக்கின்றான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் தௌராத் வேதத்தை வழங்கப்பட்டவர்கள், அல்லாஹ்வுடைய ரசூலாக இருந்தார்கள். அதுவும் அதுவும் மாத்திரமல்லாமல் கலீமுல்லா அல்லாஹ் தாலாவிடத்தில் பேசக்கூடிய ஆற்றலை பெற்றிருந்தார்கள். அவர்கள் ஒரு இடத்திலே உரையாடும் பொழுது அவர்கள் பயான் செய்ததற்கு பிறகு அவர்களை ஒரு மனிதர் சந்திக்கின்றார். சந்தித்து, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, இந்த காலத்திலே உங்களை விட மிகப்பெரிய அறிஞர் இருக்க முடியுமா என்பதாக கேட்கின்றார்.
அப்பொழுது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யோசனை செய்து பார்க்கின்றார்கள். நான் அல்லாஹ்வுடைய ரசூலாக இருக்கின்றேன், எனக்கு தௌராத் வேதம் வழங்கப்பட்டிருக்கின்றது, அல்லாஹ்விடத்திலே நேரடியாக பேசக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கின்றேன். இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது என்னை விட ஆயிலம் மிகப்பெரிய அறிஞர் யார் இருக்க முடியும் என்று நினைத்த நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இல்லை, இந்த உலகத்திலே இந்த காலத்திலே மிகப்பெரிய பேரறிஞர் நான் தான் என்பதாக சொல்லிவிடுகின்றார்கள். அப்பொழுதுதான் அல்லாஹ் தாலா அவர்களை நீங்கள் இன்னும் படிக்க வேண்டியது இருக்கின்றது என்று நபி ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே அனுப்பி வைக்கின்றான் என்று என்று குர்ஆன் ஷரீஃபுடைய சரித்திரம் ஆரம்பிக்கின்றது. இப்பொழுது நாம் இந்த இடத்திலே சற்று சிந்தனை செய்து பார்க்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை சற்று சிந்தனை செய்து பார்க்கின்றோம். எனது மனதிலே பட்டதை சொல்கின்றேன், நீங்களும் சிந்தனை செய்து பாருங்கள். என்னவென்று சொன்னால், இப் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தௌராத் வேதத்தை கொடுக்கப்பட்டு விட்டார்கள். அந்த வேதம் என்பது அல்லாஹ்வுடைய கலாமாக இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய கலாமுக்கு மேல் எந்த இல்முமே இல்லை. அல்லாஹ் தஆலா தனது கலாமை பற்றி சொல்லி காட்டும் பொழுது, குல்லவு கானல் பஹரு மிதாதல்லி கலிமாத்தி ரப்பி லனஃபிதல் பஹரு கபுல அன் தன்ஃபத கலிமாத் ரப்பி என்று வலவு ஜீனா பி மிஸ்ரிஹி மததா என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகின்றான். அதாவது உலகத்தில் இருக்கின்ற கடலையெல்லாம் மையாக்கி மரங்களையெல்லாம் எழுதுகோலாக்கி இந்த கலாமுல்லாவுக்கு விளக்கம் எழுத ஆரம்பித்தால் கடல் நீர் வற்றி போய்விடும், மரங்கள் தீர்ந்து போய்விடும். ஆனால் அதற்கு பிறகும் அந்த கலாமுல்லாவுடைய இல்மு இருந்து கொண்டே இருக்கும், பாக்கி இருக்கும் என்பதாக சொல்கின்றான். அப்படிப்பட்ட அந்த திருமறை கலாமுல்லாவை பெற்றவர்கள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதே போல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள், குர்ஆன் ஷரீஃபிலேயும் வருகின்றது, இந்த உலகத்திலே ஒரு மூலையிலே ஏதாவது ஒரு பகுதியிலே ஒரு இலை காய்ந்து சருகி கீழே விழுந்தது என்று சொன்னால் அதையும் குர்ஆன் ஷரீஃப் விட்டு வைக்கவில்லை என்பதாக குர்ஆன் ஷரீஃப் வருகின்றது. குர்ஆன் ஷரீஃபிலே இறைவன் சொல்லித் தருகின்றான். அப்படிப்பட்ட எல்லா கல்வியும் அந்த குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ்வுடைய கலாமிலே இருக்கும் பொழுது அது தவறாத்தாக இருந்தால் என்ன, குர்ஆன் ஷரீஃபாக இருந்தால் என்ன, எல்லாமே அல்லாஹ்வுடைய கலாம் தான். அப்படிப்பட்ட கலாமை பெற்ற நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா அவர்கள் கட்டளையிடுகின்றான், நீங்கள் நபி ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே சென்று ஞான கல்வி படிக்க வேண்டும் என்று. இன்றைக்கு ஷரியத்துடைய கல்வி மாத்திரம் போதும் என்று நினைப்பவர்களுக்கு இந்த சரித்திரம் ஒரு அழகான பாடத்தை சொல்லித் தருகின்றது. என்னவென்று சொன்னால், நீங்கள் எவ்வளவுதான் அந்த வேதத்தை படித்து கரைத்து கரைத்து குடித்திருந்தாலும் கூட உங்களுக்கு அந்த கலாம் கலாமுல்லாவிலே இன்னும் நீங்கள் விளங்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றது.
உங்களுக்கே அந்த வேதம் இங்கே இறங்கி இருந்தால் கூட நீங்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இருக்கின்றது. அந்த விஷயம்தான் நீங்கள் இன்னொரு ஒரு ஷைகை தேர்ந்தெடுத்து அவரிடத்திலே படிக்க வேண்டிய கல்வி என்பதை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அல்லாஹ் தஆலா நமக்கு தெளிவாக சொல்லி காண்பிக்கின்றான். அப்படி என்றால் எவ்வளவுதான் மிகப்பெரிய படித்த அறிஞராக இருந்தாலும், கல்மு கல்விகளையெல்லாம் கரைத்து குடித்தவராக இருந்தாலும், யாருக்கு ஷேக் இல்லையோ அவர்களுடைய கல்விக்கு, அந்த ஆன்மீக கல்விக்கு அவருக்கு அங்கே இடமில்லாமல் போய்விடுகின்றது. எவ்வளவுதான் குர்ஆன் ஷெரீஃபுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய முஃபஸ்ஸீராக இருந்தாலும் அவருக்கு ஷேக் இல்லை என்று சொன்னால் அவருடைய கல்விக்கு அர்த்தம் இல்லாமல் போய்விடுகின்றது. ஆகையினால் தான் காலமெல்லாம் உழைத்த ஹசரத் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கடைசியாக அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன? லவுல சனத்தானி ல ஹலக்க நுஅமான் என்பதாக சொன்னார்கள். நான் இத்தனை ஆண்டுகள் மார்க்க சேவை செய்திருக்கின்றேன், ஆனால் கடைசியாக இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு தன்னுடைய தொடர்பு எனக்கு இல்லாமல் போயிருந்தால் நான் நுஅமான் ஆகிய நான் அழிந்து போயிருப்பேன் என்று அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், அப்படி என்றால் அந்த கல்வி, ஞான கல்வி இல்லாமல் எந்த கல்விக்கும் இந்த உலகத்திலேயும் மறு உலகத்திலேயும் உயிர் இல்லை என்பதை நாம் இதன் மூலமாக புரிந்து கொள்கின்றோம். இமாம் ஃபஹருத்தீன் ராசி, அதாவது இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய முஃபஸீராக இமாமாக இருந்தவர்கள் இமாம் ஃபஹருத்தீன் ராசி அவர்கள். அவர்கள் தங்களுடைய மரணத்திற்கு பிறகு வந்து அவர்கள் சொன்ன சம்பவம், கனவிலே வந்து சொன்ன சொன்ன சம்பவம் என்னவென்று சொன்னால், நான் எனக்கு சக்கராத்து ஹால் ஏற்பட்டது, அப்பொழுது எனக்கும் சைத்தானுக்கும் மத்தியிலே வாதம் ஏற்பட்டது, தொண்ணூற்றி ஒன்பது கேள்விக்கு எனது ஆற்றலை கொண்டு பதில் சொல்லிவிட்டேன். ஆனால் நூறாவது கேள்விக்கு நான் பதில் சொல்லாவிட்டால் நான் ஈமான் இல்லாமல் இழக்க வேண்டிய இறக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கும். அப்பொழுது அந்த நூறாவது கேள்வியை சைத்தான் இடத்துல கேட்டபோது என்னால் பதில் சொல்ல முடியவில்லை. அப்பொழுது எனக்கு ஒரு அசரீரி சத்தம் கேட்டது. அந்த சத்தம் எனக்கு எப்படி கேட்டது என்று சொன்னால், இறைவன் ஒருவன் தான் என்பதற்கு ஆதாரம் என்ன என்று கேட்கப்பட்ட தொண்ணூற்றி ஒன்பது கேள்விக்கு நான் பதில் சொல்லிவிட்டேன். சரியான ஆதாரத்தை கேட்கும் பொழுது, நூறாவது ஆதாரத்தை கேட்கும் பொழுது தொண்ணூற்றி ஒன்பது ஆதாரங்கள் இறைவன் ஒருவன் தான் என்பதற்கு நான் தொண்ணூற்றி ஒன்பது ஆதாரங்கள் சொல்லிவிட்டேன். நூறாவது ஆதாரத்தை நான் சொல்ல தடுமாறும் பொழுது எனக்கு ஒரு அசரீரி சத்தம் கேட்டது. அந்த சத்தம் குல்ஹுவல்லாஹு அஹத் என்ற அந்த வசனத்தை சொல்லி காண்பித்தது. நான் சொன்னதற்கு பிறகுதான் நான் கலிமாவோடு ஈமானோடு இருக்க வேண்டிய நிலையை பெற்றேன் என்று உலக மக்களிலே மிக பிரசித்தி பெற்ற இமாம்களிலே ஒருவராக இருக்கின்ற இமாம் ஃபஹருத்தீன் ராஜி அவர்கள் சொல்கின்றார்கள். அந்த அசரீரி சத்தம் எனக்கு கேட்டது எப்படி தெரியுமா? நான் ஒரு ஷைகுடைய தொடர்பிலே இருந்தேன். அவர்கள் அந்த வார்த்தையை எனக்கு சொல்லித்தர நான் சொன்னதற்கு பிறகுதான் நான் ஈமானோடு இறக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது என்று, ஈமானை காக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது என்று இமாம் ஃபஹருத்தீன் ராஜி அவர்கள் சொல்லித் தருகின்றார் என்று சொன்னால், ஆன்மீக கல்வி என்பது எல்லா கல்விக்கும் ஒரு அடிப்படை கல்வியாக இருக்கின்றது. அந்த கல்வியை ஷைகுமார்கள் மூலமாகத்தான் நாம் அடைந்து கொள்ள முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். அந்த பாக்கியத்தை பெற்றவர்கள் இந்த மதரசாவை ஓதக்கூடிய மாணவ செல்வங்கள். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு இந்த மதரசாவிலிருந்து வெளியேறிய யாசீனி உலமா பெரும பெருமக்களை நாம் பார்க்கின்றோம். அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையில் இருந்தாலும் கூட ஆன்மீக கல்வியை பேச பேசும் பொழுது அவர்களுடைய அந்த ஆன்மீக விளக்கங்கள் எல்லாம் இன்றைக்கு உலக மக்களுக்கு மத்தியிலே பரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த நோக்கத்திற்காக வேண்டிதான் நமது சங்க உயிரினும் சங்கைக்குரிய சையநாயம் அவர்கள் இந்த மதரசாவை ஏற்படுத்தி தந்தார்கள். அவர்கள் சொல்கின்ற அவர்கள் இந்த இந்த பட்டமளிப்பு விழாவிலே பேசுகின்ற முக்கியமான பேச்சு ஒன்றை நான் ஞாபகப்படுத்தி நிறைவுக்கு வந்து விடுகின்றேன். பட்டம் பெறும் மாணவர்கள் மாணவர்களை பார்த்து சங்கைக்குரிய சையநாயம் அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் இப்பொழுது ஏழு வருடம் ஓதி பட்டம் பெறுகின்றீர்களே, எல்லா கல்வியும் நான் படித்து விட்டேன், எனக்கு எல்லாமே தெரிந்துவிட்டது என்று நீங்கள் நினைத்து விடக்கூடாது. கிதாபுகளையும் பார்த்து முத்தாலா செய்வதற்கு உரிய தகுதியை நான் பெற்றிருக்கின்றேன் என்றுதான் நினைக்க வேண்டுமே தவிர, நீங்கள் எல்லா கிதாபுகளையும் படித்து முடித்து விட்டேன் என்று எப்படி சொல்ல முடியும் என்பதை ஆணித்தரமாக நமக்கு சொல்லி காண்பிப்பார்கள். அப்படிப்பட்ட அந்த நிலையிலே நாம் இன்றைக்கு பட்டம் பெறும் மாணவர்கள் தங்களை தயார் செய்து கொண்டு இன்னும் ஆன்மீக கல்விகளை நமது சைநாயமர்கள் மூலமாக அடைந்து கொள்வதற்கு எத்தனை வழிகள் இருக்கின்றதோ அத்தனை வழிகளை வழிகளிலும் அவர்கள் ஈடுபட வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்த நிர்வாக பெருந்தகை அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். வாஹித் அஹமதுல்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.